பரிசுத்த வேதாகமம் ஓசியா பன்னெண்டு பன்னெண்டில் இப்படியாக குறிப்பிடுகிறது. யாக்கோபு சீரியா தேசத்துக்கு ஓடிப்போய் இஸ்ரவேல் ஒரு பெண்ணுக்காக ஊழியம் செய்து ஒரு பெண்ணுக்காக ஆடு மேய்த்தான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கர்த்தருடைய கண்கள் நம் முற்பிதாவாகிய யாக்கோபின் மேல் விழுகிறது. மிக முக்கியமான முற்பிதா ஆபிரகாமின் பேரன், பெரிய இஸ்ரவேலரின் தகப்பன் தன் நாட்களை எவ்விதமாய் செலவழித்தார் பார்த்தீர்களா? பதினான்கு வருடங்கள் ராகேல் பேரில் இருந்த அன்பினால் அந்த வருடங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாய் தோன்றிற்று என்று ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது இருபதில் குறிப்பிடுகிறது. ஒரு பெண்ணுக்காக ஆடு மேய்த்தான் என்று என்றென்றுமாய் நிலைக்கும்படி ஆண்டவர் எழுதி வைத்து விட்டார். உன் நேரங்களையெல்லாம் எப்படி செலவழிக்கிறாய்? எதற்காக? வயிற்றுக்காக என்று நீ பதில் சொல்லலாம். நித்தியத்திற்காக நீ என்ன செய்கிறாய்? உனக்காக ஜீவனை கொடுத்தவருக்காக நீ என்ன செய்கிறாய்? வயிற்றுக்காகவும் உலகப் பொருட்களுக்காகவும் பெண்ணுக்காகவும் உழைத்தது போதும். தன் விசுவாசத்திற்காக பதினான்கு ஆண்டுகள் சிறையிலிருந்து விட்டு வெளியேறும்போது சோர்வுற்றிருந்த போதகர் ரிச்சர்ட் உம்பிராண்டை பார்த்து கர்த்தர் கேட்டார், பெண்ணுக்காக பதினான்கு ஆண்டுகள் ஆடு மேய்க்க யாக்கோபு சோர்ந்து போய் விடவில்லையே? நீ பதினான்கு ஆண்டு என் நிமித்தமான சிறையிருப்பில் சோர்ந்து போய் விட்டாயே என்றார். இப்போதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று ஓசியா பன்னெண்டு ஆறில் குறிப்பிடப்பட்டுள்ளது. என்று தேவனை நாமும் நம்புவோம், வேதம் வாசிப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போது ஜெபிப்போம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய கிருபையை இந்த நாளில் வாஞ்சிக்கிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய தயவு எங்களை தாங்கட்டும். ஆவியானவரே, உம்மை உயர்த்துகிறோம். பிதாவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இன்றைய நாளில் நாங்கள் செய்யப்போகிற எல்லா காரியத்திலும் உம்முடைய தயவு இருப்பதாக. எங்கள் இருதயத்தில் ஒரு சமாதானம் ஆளுகை செய்யட்டும்.
யோவான் பதினாலு இருபத்தி ஏழில் சொல்லியிருக்கிற பிரகாரமாக, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆம் ஆண்டவரே, இந்த வசனம் கூறுகிற பிரகாரமாகவே எங்கள் வாழ்க்கையில் உம் சமாதானம் கிரியை செய்யட்டும். எல்லா பயங்களையும் எடுத்து போடுவீராக, கலக்கங்களை மாற்றுவீராக. தெளிவாய் எல்லா காரியத்திலும் முடிவெடுக்க கிருபை செய்வீராக. எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் தயை கிடைத்தது போல மனிதர்கள் கண்களில் தயை கிடைக்கட்டும். எல்லா சத்துருவின் கிரியைகளை லூக்கா பத்து பத்தொன்பதை வைத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டுகிறோம். எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னை வைத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் பாதுகாத்துக் கொள்வீராக. எங்கள் கால்கள் இடராதபடிக்கு உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாமல் பாதுகாத்துக் கொள்வீராக. இன்றைய தினத்தில் நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கட்டும். ஆசீர்வதிப்பீராக. நீர் மகிமைப்படுவீராக. எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.